இந்த ஒரு பொடியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் நடுக்கம், உடல் சோர்வு, உடம்புல தெம்பே இல்லை, எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் ரத்தத்தின் அளவு அதிகரிக்கவே மாட்டேங்குது, முடி கொட்டுதா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுலபமாகவே டெய்லி இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் பொடி இட்லி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக இட்லி வந்து இந்த மாதிரி மினி இட்லியாக ஊற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் நைட் செஞ்ச இட்லி மிஞ்சி போச்சு அப்படின்னா அதை கூட கட் பண்ணிவிட்டு செஞ்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய முழு இட்லியை கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மினி இட்லியில் செய்கிறேன். மினி இட்லியில் செய்யும்போது ரொம்பவே நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு நான் வந்து லஞ்சுக்கு கொடுத்து விட்றதுக்காக தயார் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் செய்கிறதுக்காக மினி இட்லி இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இட்லி இருக்குது அப்படின்னு. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க, வரமிளகாய், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கருவேப்பிலை வந்து நம்ம அந்த பொடியில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த இடத்துல வெங்காயம் தேவைப்படாது. இப்போ இட்லி எல்லாத்தையுமே நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம அந்த பொடியை வந்து சேர்க்கணும். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி எப்படி செய்கிறதுங்கிறது வீடியோவிலேயே இருக்குது, லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. இந்த பொடியை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வர்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய ஹிமோகுளோபின் அளவு அதிகரித்து உடம்புக்கு நல்லா தெம்பு கொடுக்கும், நல்லா பசி வரும். நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும், அதுவும் கூட சரியாகும். எனக்கு ஹிமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறதுனால இந்த பொடியை நான் செஞ்சேன். ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துலேயே ஹிமோகுளோபின் அளவு அதிகமாகிச்சு, முடி கொட்டுற பிரச்சனையும் எனக்கு சரியாகுச்சு. இந்த பொடி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த பொடி வந்து எனக்கும் செஞ்சுத்தாங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த பொடி வீட்டில் நீங்கள் சுலபமாக தயார் பண்ணலாம். தயார் பண்ண முடியலை அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் கொடுங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பார்சல் அனுப்பி விடுறோம். குறைஞ்ச விலையில தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பொடி ரெண்டில் மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஹிமோகுளோபின் அளவு ரொம்பவே அதிகரிக்கும். முருங்கைக்கீரை கிடைக்காத இடங்கள்ல கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பொடி பண்ணுறதுக்காக முருங்கைக்கீரை எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் கருவேப்பிலை முருங்கைக்கீரையை வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வச்சு நல்லா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அரைக்கிற அன்னைக்கு மட்டும் நான் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா அரைச்சி தனியாக மிக்சி ஜாரில் அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வேர்க்கடலை, கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, பாதாம், பொட்டுக்கடலை, காரத்துக்காக மிளகாய், கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வறுத்துக்கோங்க. இதில் போட்டிருக்க நட்ஸ் எல்லாமே பயிர் வகைகள் எல்லாமே உங்களுடைய இஷ்டம்தான். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க முருங்கைக்கீரை பொடி, உப்பு, அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு ஜாரில் போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ தோசை இட்லி கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டு.